இப்போ சுய இன்பம் செய்து காம இன்பத்தை அனுபவிக்கிற ஆண்களுக்கு பெண்கள் மீது ஆசை வராது. சுய இன்பத்தின் மீது தான் ஆசை வரும். அதாவது இப்போது உடல் உறவு வச்சுக்கணும்னு தோணுதா, உடனே சுய இன்பம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அது பெண்களை ஆனால் பெண்களை மனசில் நினச்சிப்பாங்க. நினச்சிக்கிட்டு அந்த ஆண்கள் வந்து சுய இன்பம் பண்ணுவான். அதுக்கப்புறம் அடுத்த முறை என்ன பண்ணுவான், திரும்பவும் வந்து சுய இன்பம் தான். அதே உடல் உறவு ஆசை திரும்பவும் காம உணர்ச்சி திரும்பவும் ஏற்படும் போது திரும்பவும் சுய இன்பத்தில் தான் ஆர்வம் ஏற்படும். ஒரு பெண் தனக்கு வேணுங்கிற எண்ணம் வராது. அப்போ சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு பெண் மீது ஆசை வராது. அந்த காம உணர்ச்சியை தணித்து கொள்வதற்கு சுய இன்பத்தின் மீது தான் ஆசை வரும். சுய இன்பத்தை தான் அவர்கள் நம்புவார்களே தவிர பெண்ணை நம்ப மாட்டார்கள், பெண்ணை எதிர்பார்க்க மாட்டார்கள். பெண்கள் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. பெண் நமக்கு வேணும், ஒரு பெண்ணின் துணை தனக்கு தேவை என உணர மாட்டார்கள். சுய இன்பத்தின் மீது தான் ஆசை வரும். ஒரு முறை சுய இன்பம் பண்ணிட்டியா, அடுத்த தடவை உனக்கு காம உணர்ச்சி வரும்போதும் நீ அடுத்த தடவை சுய இன்பம் தான் பண்ணுவ. இப்படி ஒவ்வொரு முறையும் உனக்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது நீ சுய இன்பத்தை தான் தேடுவே தவிர ஒரு பெண்ணை தேட மாட்ட. அப்போ ஒரு பெண்ணின் மீது உனக்கு ஒரு பெண்ணை தேட வேண்டும் என்கிற உணர்ச்சியே உனக்கு வராது. சுய இன்பத்தை தான் தேடுவ நீ. சுய இன்பத்தை ஏதாவது புதுமையாக செய்யலாமா, புதுமையாக வேறு ஏதாவது வழிகளில் சுய இன்பத்தை செய்யலாமா அப்படின்னு தான் தோணும். அல்லது வழக்கம் போல் சுய இன்பத்தை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுய இன்பம் செய்கிற ஆண்களுக்கு பெண்கள் மீது ஒரு வெறுப்பே வரும். பெண்களை பிடிக்காது, சுய இன்பத்தை தான் அவங்களுக்கு பிடிக்கும். பெண்களை ஏன் பிடிக்கணும்? ஒருத்தருக்கு இப்போ ஒரு ஆணிற்கு பெண்களை எப்படி பிடிப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்? அவளோடு உடலுறவு வைத்துக் கொள்வதால் அவனுக்கு அவளை பிடிக்கிறது. இப்போ அவளோட உடலுறவே இவன் வைத்துக்கலையே, இவனுக்கு தான் காம உணர்ச்சி வரும்போதெல்லாம் சுய இன்பம் பண்ணிக்கிறானே, அப்போ இவனுக்கு எப்படி பெண்களை பிடிக்கும்? பெண்களை பிடிப்பதற்கான காரணமே இல்லை. பெண்கள் மீது ஆசை வருவதற்கான காரணமே இப்போ இல்லை அவனுக்கு. பெண்கள் மீது வெறுப்பு தான் ஏற்படும். அது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா இவனுக்கு ஆசை வரும்போதெல்லாம், காம உணர்ச்சி வரும்போதெல்லாம் இவன் சுய இன்பம் தான் செஞ்சுக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு பெண்கள் மீது ஆசை வருவதற்கு பதிலாக அவனுக்கு வெறுப்பு வருகிறது. ஏனென்றால் தனக்கு காம உணர்ச்சியை தணிப்பதற்கு இந்த பெண்கள் பயன்படுவதில்லை, இந்த பெண்கள் எந்தவித உதவியும் தனக்கு செய்வதில்லை. அப்படிங்கும்போது பெண்கள் மீது இவனுக்கு வெறுப்பும் பழி உணர்ச்சியும் வரும். அதனால் சுயன்பம் செய்கிறவங்களோட மனசு எப்போவுமே கெட்டு போயிடும். வன்முறை உணர்ச்சி அதிகமாக இருக்கும், பெண்கள் மீது பழி உணர்ச்சி அதிகமாக இருக்கும். யாருக்கிட்ட பெண்கள் மட்டும் இல்லை, மனிதர்களிடமே அவங்க பணிவாகவே நடந்துக்க மாட்டாங்க. கெட்ட வார்த்தைகள் அதிகமாக வரும். அந்த சுயன்பம் செய்கிற அளவுக்கு என்னை கொண்டு விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி இந்த மனித இனத்தின் மீதே அவங்களுக்கு ஒரு பழி உணர்ச்சி. ஒரு பெண் வந்து எனக்கு கிடைக்கல, சுயன்ப அந்த காம உணர்ச்சியை தணித்துக் கொள்வதற்கு எனக்கு ஒரு பெண் உதவி செய்யவில்லை, இந்த மனித இனம் அதற்கு எந்தவித உதவியும் செய்யலை. அப்படி இருக்கும்போது இந்த மனித இனத்தின் மீதே வெறுப்பு வரும், இந்த பெண்கள் மீது வெறுப்பு வரும். அதுபோல் பெண்களுக்கும் சுயன்பம் செய்தால் பெண்களுக்கும் ஆண்கள் மீது ஒரு ஆசை வராது. சுய இன்பத்தின் மீது தான் பெண்களுக்கும் ஆசை வரும். சுய இன்பம் செய்கிற பெண்களுக்கு சுய இன்பத்தில் தான் ஆசை வரும். சுய இன்பம் செய்கிற பெண்களுக்கு சுய இன்பத்தில் தான் ஆசை வரும். ஆண்களை தேட மாட்டாங்க, அவங்க சுய இன்பத்தை தான் தேடுவாங்க. காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது சுய இன்பம் செய்யாதவங்களுக்கு தான் காம உணர்ச்சியை தணித்து கொள்ள ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவான், ஆணை தேடுவாள். அவள் சுய இன்பம் செய்யும்போது அவள் எதுக்கு ஆணை தேட போகிறா? எப்போல்லாம் காம உணர்ச்சி ஏற்படுதோ அப்போல்லாம் அவள் சுய இன்பம் செஞ்சுட்டு போயிடுவாள். அதுபோல் ஒரு ஆணும் எப்போல்லாம் அவனுக்கு காம உணர்ச்சி ஏற்படுதோ அப்போல்லாம் அவன் வந்து சுய இன்பம் செஞ்சுட்டு போயிடுவான். பெண்ணை தேட மாட்டான். பெண் மீது வெறுப்பு வந்துடும். இப்போ அதுபோல் பெண்களுக்கும் ஆண்கள் மீது வெறுப்பு வந்துடும். மனசெல்லாம் கெட்ட வார்த்தை வர ஆரம்பிச்சிடும். மனசு கெட்டு போயிடும். யாரையுமே மதிக்க மாட்டாங்க. நம்மளாம் மற்றவங்கள மதிக்கிறதுக்கு, மற்றவங்ககிட்ட ஒழுங்காக நடந்துக்கணும், நல்ல மாதிரி நடந்துக்கணுங்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? அப்போ தான் ஒரு கல்யாணம் நடக்கும். சின்ன வயசுலேருந்து ஏன் ஒருத்தருக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அப்போ தான் அவங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு கல்யாணம் நடக்கும், ஒரு பொண்ணு கிடைக்கும், ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சின்ன நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ பொண்ணும் மாப்பிள்ளையும் எதுக்கு தேவை? ஒரு ஆணும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் தேவை? ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு காம உணர்ச்சியை தணித்துக் கொள்வதற்கு ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணிற்கு ஆணும் தேவைப்படுகிறார்கள். அப்போ நீ காம உணர்ச்சியை தணித்துக் கொள்வதற்கு சுய இன்பத்தை தேர்வு செய்யும் பொழுது உனக்கு ஆணும் பெண்ணும் தனக்கு எதுக்கு தேவை அப்படிங்கிற அந்த கேள்வி எழும்பொழுது, அப்புறம் எதுக்கு நான் எதுக்கு நல்ல பழக்கங்கள்லாம் கற்றுக்கணும், நாலு பேர்கிட்ட நான் நல்ல பேர் எதுக்கு வாங்கணும், எனக்கு தான் வந்து நான் காம உணர்ச்சி தணித்துக் கொள்வதற்காக நான் சுய இன்பத்தை தேர்வு செய்கிறேன். எனக்கு எந்த பெண்ணும் உதவி செய்வதில்லை, எந்த ஆணும் உதவி செய்வதில்லை. எனது காம உணர்ச்சி தணித்துக் கொள்வதற்காக நான் என் கையை நம்பி தான் சுய இன்பம் செஞ்சு எனது காம உணர்ச்சி தணித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்ன வெண்ணைக்கு நான் மற்றவங்ககிட்ட வந்து பணிவாக நடந்துக்கணும், மற்றவங்ககிட்ட நான் ஏன் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு மனசெல்லாம் கெட்டு போயிடும். யார்கிட்டையும் பணிவாக நடக்க மாட்டாங்க. கெட்ட வார்த்தைகள்லாம் அப்படி தான் உருவாகுது. கெட்ட வார்த்தைகள் இந்த உலகம் முழுக்க ரொம்ப அதிகமாக இப்போ பரவிட்டு இருக்க காரணம் என்னென்னா, சின்ன பசங்களாம் நிறைய கெட்ட வார்த்தை போடுறாங்க. அப்புறம்லாம் சின்ன பசங்க அறியாமையின் காரணமாக இந்த சுய இன்பம் செய்கிறார்கள். நீ ஆபாச படம் பார்த்தாலே ஒரு சுய இன்பம் செய்வது போன்ற ஒரு உணர்ச்சி வந்துடும். நீ ஆபாச படம் பார்க்குறது இன்றைக்கி மொபைல் ஃபோன்லாம் கைக்கு வந்துச்சுனால ஆபாச படம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக போச்சு. அதை பார்த்தாலே மனசு கெட்டு போயிடும். யார்கிட்டையும் பணிவாக நடக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த இளைய தலைமுறையினர் நிறைய கெட்ட வார்த்தை போடுகிறார்கள். காரணம் என்னென்னா அந்த ஆபாச பட மோகம்தான். ஆபாச படங்கள் வந்து எப்படியாவது பல்வேறு வகைகளில் அவர்களுக்கு போய் சேர்ந்து விடுகிறது. நாமளாக நம்மளை கட்டுப்படுத்திக்கணும். ஆபாச படம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு, அது ஆபத்தானது, அது மனதை கெடுத்து விடும் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்காக வரும்போது தான் நாம் கட்டுப்படுத்திக்கிட்டால் தான் நம்மளை பாதுகாத்துக்க முடியுமே தவிர, இந்த சிறு இளம் வயது சிறு பசங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஏன் ஆபாச படம் பார்க்கக்கூடாதுங்கிற கேள்வி தான் அவங்ககிட்ட இருக்கும். இன்னும் அது எவ்வளோ தீங்கானதுன்னு தெரியாது. அதனால் அதை தேடி தான் அவங்க பார்ப்பாங்க. யார் ஆபாச படம் பார்க்க மாட்டாங்க, யார் சுய இன்பம் செய்ய மாட்டாங்க தெரியுமா? ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் வளர்க்கப்படுகிற குழந்தைகள் ஆபாச படத்தை பார்க்க மாட்டாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். சுய இன்பம் செய்வதில் தனக்கு விருப்பமில்லை என்று சொல்கிற ஆண்களையும் பெண்களையும் கவனித்து பாருங்கள். ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
அன்பு பாசங்கிறது என்னது? பிறரிடமிருந்து எதிர்பார்க்கறது தானே, இன்னொருத்தரை சார்ந்து வாழ்வது தானே. பிறர் மீது வெறுப்பு, அன்பு பாசமே இல்லாதவங்க தான் அந்த ஆபாச படம் அல்லது சுய இன்பம், இந்த ரெண்டுலேயும் ஆர்வமாக இருப்பாங்க. விபச்சாரம், கள்ள தொடர்பு, இதெல்லாம் யாருக்கு ஆர்வம் வரும்னா அன்பு பாசம் இல்லாதவர்களுக்கு தான் வரும். அன்பாக வளர்க்கப்படாத குழந்தைகள், பாசத்தோடு வளர்க்கப்படாத குழந்தைகள், சிறு வயதில் பெற்றோர்களால் அவமானப்படுத்தி வளர்க்கப்படுகிற குழந்தைகளுக்கு தான் இந்த அன்பு பாசம் இல்லாத இந்த குழந்தைகளுக்கு தான் பிற்காலங்களில் இவர்களுக்கு இந்த ஆபாச படம் மீதும் சுய இன்பத்தின் மீதும் ஆர்வம் வரும். கள்ள தொடர்பு, தவறான உடலுறவுகள், இதில் இவர்களுக்கு ஆர்வம் வரும். திருட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவமானத்தை தருவது, அவமானத்தை தருகிற நடைமுறைகள். திருடுறது, ஏமாத்துறது, லஞ்சம் வாங்குறது, இது எல்லாமே சின்ன வயசில் குழந்தை வளர்ப்பில் அப்பா அம்மா கிட்டேருந்து போதிய அன்பு இல்லாமல், பாசம் இல்லாமல் அவமானப்படுத்தி வளர்க்கப்படுகிற குழந்தைகள் தான் பிற்காலத்தில் தங்கள் பெற்றோர்கள் கொடுத்த அந்த அவமானத்தை பிற்காலத்தில் இந்த உலகத்தில் தேடுகிறார்கள். அவமானத்தை தேடுகிறவர்களாக அலைகிறார்கள். லஞ்சம் பண்ணுறாங்க, ஊழல் வாங்குறாங்க, திருடுறாங்க, ஏமாத்துறாங்க. எதுனா அவமானத்தை தேடுறாங்க. மரியாதையை தேடுவதற்கு பதிலாக அவமானத்தை தேடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பெற்றோர் அப்படித்தான் அவர்களை வளர்த்திருக்கிறார்கள். அன்பு பாசத்தை கொடுக்காமல் அவமானப்படுத்தி வளர்த்திருக்கிறார். அதனால் பிற்காலத்தில் அவமானத்தை தேடும் விதமாக அவர்கள் ஏமாற்றுகிறார், லஞ்சம் வாங்குறாங்க. இந்த மாதிரி அப்புறம் வந்து சுயன்பம் செய்கிறது, ஆபாச படம் பார்க்குறது. ஆபாச படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவமானத்தை தான் தேடுவீங்க. உடனே உங்களுக்கு அவமானம் நேரிடும். நீங்கள் மற்றவங்களை அவமானப்படுத்துவீங்க, உங்களுக்கும் வந்து அவமானம் வந்து சேரும். ஆபாச படம் பார்த்தாலோ சுயன்பம் செய்தாலோ. அந்த அளவுக்கு மிக மோசமான நடைமுறை என்பது இந்த ஆபாசம். பாலியல் உறவுகளில் கலந்த அந்த ஆபாசம் இருக்குல்ல, கள்ள தொடர்பு, சுய இன்பம் செய்வது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஆபாசம். அதற்கு அந்த ஆபாச நுகர்வுக்கு என்ன காரணம்? சிறு குழந்தை அன்பு பாசம் இல்லாமல் குழந்தைகளை வளர்ப்பது, அதுதான் காரணம். ஒரு குழந்தைகளை நீங்கள் அதை நேர்மையாகவும் வளர்க்கணும். பெற்றோர்கள் நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் அது உண்மையான அன்பாக அந்த குழந்தைகளுக்கு புரியப்படும். ஒரு நேர்மை இல்லாத ஒரு பெற்றோர்கள் தனது குழந்தைகளிடம் அன்பாக நடந்து கொள்ள முடியாது. ரொம்ப நேர்மையாக இருக்கிறாங்க பாருங்கள், அந்த குழந்தைகள் தான், அந்த பெற்றோர்கள் தான் தங்கள் குழந்தைகளிடம் அன்பாக நடந்து கொள்ள முடியும். தங்கள் குழந்தைகளுக்கு உண்மையான அன்பை கொடுக்க முடியும். அதனால் வந்து ரொம்ப அன்பாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு சுயன்பமோ ஆபாச படமோ தவறான உடலுறவு, கள்ள தொடர்பு, இதிலெல்லாம் அவங்களுக்கு ஆர்வமே வராது. திருடுறது, இதெல்லாம் ஆர்வமே வராது. எந்த குழந்தைகளை நீங்கள் அன்பு இல்லாமல் பாசம் இல்லாமல் வளர்க்குறீங்களோ, அடிக்கிறீங்க, அவமானப்படுத்துகிறீங்க, இந்த மாதிரி குழந்தைகள் தான் திருடுவாங்க, ஏமாற்றுவாங்க, கொள்ளையடிக்கிறது, கடன் வாங்கிட்டு திருப்பி தர மாட்டாங்க, பிறரை ஏமாற்றுவார்கள், சுய இன்பம் செய்வார்கள், ஆபாசம், பால் விபச்சாரம், கள்ள தொடர்பு, இது தவறான உடலுறவு, இதில் வந்து முறைகேடான வழிமுறைகள் மீது இவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க.
அதனால் அன்பாக நேர்மையாக பெற்றோர்கள் இருந்து குழந்தைகளை அன்பாக வளர்த்து விட்டாலே இந்த உலகம் மாறிவிடும். இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் பார்த்திங்கன்னா அந்த அன்பை தேடுவார்கள், நேர்மையை தேடுவார்கள், அமைதியை தேடுவார்கள். அந்த மாதிரியான உலகம் வரப்போகுது.